ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாருப்பா இந்த கஷ்டப்படுற ராசி? நாங்க தாங்க கடக ராசி. அஷ்டம சனிங்க. எப்பதான் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும்? நம்மளுடைய நிலைமை இப்படிதான். அது போதாதுன்னு ஃபோன் திறந்து ஒரு ரீல்ஸ் ஏதாவது பார்த்துக்கலான்னு பார்த்தா நம்ம தான் சந்தோஷமா இல்லை, அந்த ரீல்ஸ் போடுறவங்களாம் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா, அதையாவது பார்த்து கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு ஃபோனை எடுத்தா அந்த இடத்துல கூட கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறம்தான் நல்ல காலமாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இப்படி தான் கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு மீம்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. உண்மைதானே? இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஏன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனி ஏண்டா நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறியே, இந்த மாதிரி வேலையை எல்லாமே கடகத்தை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க. சரி விடுங்க, பொறுமைசாலி தான், ஆனா எங்களால முடியலடா, என்னை ஏன்டா இப்படி பண்றீங்க? சனி பகவானே, நீ பாத்தியா, நீ கொடுத்த கஷ்டத்தை நான் வெளியில சொல்லாம கட்டுக்கோப்பா அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தாலும் வெளியில இருக்கிறவங்களுக்கு எப்படிதான் தெரியுதுன்னே தெரியல. ஏன்னா நீ அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமா நஞ்சமா நீ கம்மி பண்ணிக்கோ. இப்படித்தான் நம்ம நிலைமை போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலையில டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகி பாதி மாசம் போயிருச்சு. மீதி இருக்கக்கூடிய மாசத்துல கண்டிப்பா எதுவும் எனக்கு நல்லது நடக்க போறதில்லை. அது வரைக்குமாவது நான் வெளியில சொல்லி கத்தாம கதறாம இருக்க மாதிரியான கஷ்டத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சோம். அதுக்கு அவர் என்ன செஞ்சாரு? சரி ஓகே, நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, ரொம்ப அசிங்கப்பட்டுட்ட, அவமானப்பட்டுட்ட, கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குறேன் உனக்கு. அந்த மாதிரி இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இவன் எங்க போறான், அவன் அங்க போறான், அவனும் இவனும் சேர்ந்து இருப்பதனால எந்த மாதிரி யோகம் உருவாகுது, அது கூடவே சேர்ந்து இந்த யோகமும் இருக்கு, ரெண்டு யோகமும் கொடுக்குறேன், இந்த யோகத்தினால கொஞ்சம் பலன் இருக்கு, அதுவும் நல்ல பலனாதான் இருக்க போகுது, சந்தோஷமா இருந்துக்க இப்படிங்கிற மாதிரி கடக ராசிக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கடகராசி நேயர்களே, கடவுளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கலாமா? கஷ்டங்களை கடந்து கண்ணீரை மறைத்து எவ்வளவு தாண்டா தாங்கிறது அப்படிங்கிற மாதிரி பெரும் பாரத்தை சுமந்து வாழக்கூடிய நம்ம அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்க. இனி வரக்கூடிய காலத்துல எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போட வளமான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நம்ம அந்த கடவுளை வணங்கிக்கலாம். நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறத உங்களால உணர முடியும். உங்களுக்கு நல்ல காலம்னு சொன்னேன் இல்லையா, அது எந்தெந்த கிரகங்களால அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நவ கிரகங்கள்ல சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல விருச்சக ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக ராசியில இருக்காரு. புதன் பகவான் விருச்சக ராசியில நிக்கிறாரு. சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து விருச்சக ராசியில இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாயிருக்கு. ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காருங்க. சுக்கிர பகவான் தனுஷு ராசியில இருக்காரு. தனுஷு ராசியில இருந்துதான் சூரிய பகவான் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காருங்க. அப்ப முன்னாடி சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, அதுவும் கும்ப ராசியிலேயே, அவருடைய சொந்த ராசியிலேயே. அடுத்ததா மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் இருக்காங்க. இப்போ அந்த யோகம்னு சொன்ன இல்லையா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால சஷ யோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால புதாதிய ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. இந்த ரெண்டு யோகத்தை பொறுத்து பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா யோகமான பலன்கள் தான் நம்மளுடைய கடகத்திற்கு உருவாயிருக்கு. வளர்ச்சிகளை சீராக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி நேயர்களே, சந்திரன் ரொம்ப அழகு. கடக ராசிக்காரங்க அந்த சந்திரனை விட ரொம்ப அழகா இருப்பீங்க. ஏன்னா கஷ்டத்தை மறைச்சு மற்றவங்களோட கஷ்டத்தை போக்கி வாழ்றாங்க இவங்க. இவங்க தான் அழகு. இவங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்றதுனால குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. ஆல்ரெடி அப்படிதான் இருக்கீங்க. குடும்பத்துடைய கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தேவைகளை கூட குறைத்து கொண்டு வாழக்கூடியவங்க, தன்னுடைய தேவைகளை மறந்தவங்க இவங்க. இவருடைய அமைப்பின் காரணமா குடும்ப பொறுப்புகளை உணர்வீங்க. பிள்ளைகளுக்கான தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. மனைவியிடம் மனம் கோணாமல் நடந்துப்பீங்க. ஆணா இருந்தா பெண்ணா இருந்தீங்கன்னா கணவன் கிட்டையும் மனம் கோணாமல் நடந்துப்பீங்க. பக்குவமா செயல்பட்டு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் இடம்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்குங்க. இதன் காரணமா புதிய முதலீடுகள் செய்வீங்க. இதனால அதிக லாபத்தை அடைய முடியும். பண வரவுல எந்த ஒரு குறையும் கிடையாது. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவர் யாரு? பூமிக்கு சொந்தமானவர். நிலம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவருடைய அனுகிரகம் தேவை. அப்படி பார்க்குறப்ப ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்க அமோகமான லாபம் பார்ப்பீங்க. ரியல் எஸ்டேட் மட்டும் இல்லை, எந்த ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட சேர்க்கையோ இருந்தாலும் லாபம் உண்டு. அடுத்து மணல் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும், சிறப்பான லாபத்திற்கு கை கொடுக்கும். அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இதை வச்சு பார்க்குறப்ப குடும்பத்துல சுபகாரியங்கள் திடீர்னு நடக்கும். அதற்கான செலவுகளை கொஞ்சம் ஈடுகட்ட முடியாம தடுமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. செலவு அப்படிங்கிறது சுப செலவுகளாக தான் இருக்குங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம், திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் கொட்டும். அடுத்து பெரியவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது தெய்வ வழிபாடு செஞ்ச அளவுக்கு மனசுக்கு நிறைவையும் உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா நீங்க வைத்திருக்கக்கூடிய தெய்வ பிரார்த்தனைகளை இந்த காலகட்டத்துல நிறைவேற்றி ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க. குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதை தொடர்ந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகும். அதாவது கல்யாணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்கும். கடன் தொல்லைகள் அகலும், மனக்கவலைகள் விலகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது எல்லாத்துக்குமே காரண கர்த்தா குரு பகவான். அடுத்து சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கூட்டு தொழில் செய்யறவங்க, சொந்தமா தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே தொழில முன்னேற்றம் அடைந்து அதிக லாபம் உண்டு. அடுத்ததா குடும்ப வாழ்க்கையில திருமணம் ஆகாத கடகராசிக்கு திருமணம் கைகூடி வரும். உங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையும். ரொம்பவே சந்தோஷப்பட போறீங்க. சந்தோஷத்தோட இல்லற வாழ்க்கையில அடி எடுத்து வைக்க போறீங்க. உங்க வீட்டுல கெட்டி மேல சத்தம் உறுதி. அதே மாதிரி திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வலுப்பட்டு நிற்கும். அந்யோனமா இருக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கெட்டி மேல சத்தமும் மழலைகள் சத்தமும் கடக ராசியினருடைய வீட்டுல கேட்க போகுது. அடுத்ததா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் யாரு? அஷ்டம சனி இல்லையா? இவர் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு இல்லையா? இதன் காரணமா நம்மளுடைய கடகத்திற்கு கண்டதை சாப்பிட்டு வயிறை கெடுத்துக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்துகிறாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாதீங்க, பணத்தை இழக்காதீங்க, பணத்தை பத்திரப்படுத்தி வைங்க. இதை மட்டும் சனி பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றார். பண விஷயத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அடுத்து ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால தந்தையுடைய தொழில் லாபம் பார்ப்பீங்க, அதற்கு தேவையான பணம் கிடைக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில, சகோதர சகோதரிகள் வழியில பண உதவி செய்வாங்க. ஆக மொத்தத்துல எல்லா கிரகமுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல தாங்க உட்கார்ந்துருக்காங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமா இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் இல்லாம போகும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி சரி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமை அப்படிங்கிறது குறையும். அதற்கேற்ற அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமா காணப்படுவீங்க. வியாபாரத்துல லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
கடையை விரிவுபடுத்துவீங்க அல்லது வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான சூழல் ஏற்படும். ஒரு சில விஷயங்களை பொறுமை அவசியம். குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம போகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதற்கேற்ற சலுகைகள் கிடைக்கும். சம்பள உயர்வுக்கான அனுகூலமான பலன் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை 27 முறை சொல்லி முடித்து அன்றாட வேலைகளை தொடங்க வேண்டும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களை அனுபவிக்கலாம். வாழ்க்கை வளமாக மாறிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே மங்களகரமாக இருப்பீங்க. குடும்பத்துல செல்வ செழிப்பு மேலோங்கும். சுபிக்ஷமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். ஆக மொத்தத்துல நம்முடைய கடகராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்துடைய கடைசி நாட்கள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல தாங்க இருக்க போகுது. அனைத்தும் சாதகமான அமைப்புல இருக்கு. வேலையில சாதகமான பலன் இருக்கு. தொழில சாதகம் இருக்கு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே சாதகமா இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. இதை விட கடகராசிக்கு வேற என்னங்க வேணும்? அஷ்டம சனியாவது அர்த்தாஷ்டம சனியாவது இனி கடகத்துக்கு கஷ்டமே இல்லைங்க. ஜம்முன்னு இருங்க, ஜாலியா இருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமோடு. வந்த கஷ்டங்கள் கரைந்து போகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகட்டும். கடவுள் துணை உங்களுக்கு வந்து சேரட்டும். நன்றி, வணக்கம்.